என்னோடய vlog-ஐ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். போன மினி vlogல ஒரு முக்கியமான பொருள் வாங்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். மேக்ஸிமம் இந்த நைட்டில் வெளியே போகிறதுனாலே கொஞ்சம் ஜாலி தாங்க. அது வீட்டுக்குள்ளேயே இருக்க லேடிஸ்க்கெலாம் கண்டிப்பாகவே தெரியும். அது ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா கடலூரில் இருக்க ரிலையன்ஸ் தான் வந்திருக்கோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீலாம் குடிச்சிட்டு ஹைனேஷ் குட்டிக்கு உள்ளே வந்தோடனே பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்தார். பார்க்குறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நம்ம செக்ஷன் பக்கம்லாம் ஒரு கண்ணோட்டத்தையும் விட்டுட்டு எனக்கு பொருள் வாங்க வந்தோமா இல்லை ஐனேஷ் குட்டியை ட்ராலியில் ரைடு கூட்டிகிட்டு போக வந்தோமாங்கிற டவுட் ரொம்பவே இருந்துச்சுங்க. தம்பி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சேட்டை பண்ணிட்டு வந்தாங்க. நான் பார்த்த வரைக்குமே எல்லா குழந்தையும் அவங்க பாட்டு சமத்தா ட்ராலியில் உட்காந்துட்டு வந்தாங்க. பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. இவன் ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு வந்தான். என்னால் கொஞ்சம் கூட கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்டா இந்த பர்ச்சேஸ் வந்தோங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டான். எப்போ தான் வீட்டுக்கு போய் போய் சேருவோங்கிற மாதிரியே இருந்துச்சுங்க எனக்கு. நான் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே வாங்கலைங்க. தேடி போன பொருள் எல்லாமுமே கிடைக்கல. ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும்தான் கிடைச்சிது. அதை மட்டும் வாங்கிட்டு நாங்களும் வெளியே கிளம்பியாச்சுங்க. போகிற வழியிலே ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தாச்சு.
இதுக்கப்புறம் அடுத்த வர மினி vlogல பார்ப்போம்.